எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 22ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து நம்ம ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So 21 January current affairs revision. First question, Tripura மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 21 செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லும் போது நீங்கள் ஆன்சர் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணணும், அதுக்காக தான் இந்த ரிவிஷனு, சரியா? எல்லை பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பிரவீன் குமார். ராகேஷ் அகர்வால் வந்து நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேசிய புலனாய்வு முகமையுடைய தலைமை இயக்குனர். சத்ருஜீத் சிங் கபூர் என்பவர் வந்து இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸுடைய தலைமை இயக்குநராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் எந்த நாட்டின் அதிபரான ரூமேன் ராதேவ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? ஆன்சர் பல்கேரியா. புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. இந்த ஸ்கீமை உல்லாஸ் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஸோ 1000 ருபி வந்து கொடுக்குறாங்க. ஆன்சர் 1000. 2024 to 25, 2024 to 25 நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதத்தை எட்டியுள்ளது? ஆன்சர் 11.19%. 2025 to 26 நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என IMF international monetary fund கணித்துள்ளது? ஆன்சர் 7.3%. 2026ஆம் ஆண்டுக்கான பொறுப்பான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் 16வது இடம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சிங்கப்பூர் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சாய்னா நேவால் கீழ்கண்ட எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? Answer badminton. Badminton வீராங்கனை சாய்னா நேவால் இப்போ ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் ஓய்வினை அறிவித்த கேல் மோன்ஃபில்ஸ் கீழ்கண்ட எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? Answer tennis player. France நாட்டை சேர்ந்த tennis player. So today current affairs January 22 current affairs வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு குவாட் இருக்கு. என்னன்னா, change your perspective, your life will change. அதாவது இப்போது உங்களுடைய ஒரு விஷயத்தை பார்க்குற விதத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபே வந்து சேஞ்ச் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த குவாட் சொல்ல வர்றது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சு வச்சுக்கோங்களேன். இப்போ அது வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், அந்த இடத்துல வலிக்கும். வலிச்சாதான் அந்த இடத்துல ஒரு காயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, வலிச்சானா எனக்கு மட்டும் ஏன் இப்படி வலிக்குது, ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயமா யாரும் பார்க்க மாட்டாங்க வலிக்கிறத, அது ஒரு நெகட்டிவான ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தாட் இருக்கும்.
இப்போ அதுக்கு இந்த வலிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த புண்ணை சரி பண்ணுறதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஒருவேளை உங்களுக்கு வலிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க? அந்த புண்ணை கவனிக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு புண்ணு இருக்கிறத பற்றியே யோசிக்க மாட்டீங்க. ஸோ அப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க மாட்டீங்க. ஸோ அப்போ அது என்ன ஆகும், ரொம்ப அது பெருசாகி சிவியராகி அந்த காலே கட் பண்ணுற ரேஞ்சு கூட போயிருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சிம்பிளாக அந்த வலி, அந்த அடிப்பட்ட இடத்துல வலி அப்படிங்கிற ஒன்று உணர்வு இருக்கிறனால தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிது. ஆனால் அந்த வலியை என்னென்னு பார்க்குறோம், நெகட்டிவாக பார்க்குறோம், நல்ல விஷயமா பார்க்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் அந்த வலிங்கிறது நல்ல விஷயம்னு எப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த வாழ்க்கையில் நீங்கள் எப்போ அந்த நல்ல விஷயமா பார்க்க உங்கள் பெர்ஸ்பெக்டிவை மாற்றுறீங்களோ, அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க, அதுக்கான நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ எந்த நெகட்டிவ் நடந்தாலும் அதை வந்து ரொம்ப கெடுதலாக பார்க்காம, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா இதுலேருந்து நீ வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வருது அப்படிங்கிற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவாக சேஞ்ச் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறதும் சேஞ்ச் ஆகும். எக்ஸாம்ங்கிறது எதுக்காக நடக்குது? இப்போ எக்ஸாமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆக போறீங்களா? முடியாது. எக்ஸாம்ங்கிறது இருக்கிறனால தான் நம்ம ஆக முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அது உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணும். அடுத்து நேஷ்னல் current affairs 2026ஆம் ஆண்டுக்கான குடியரசு தினத்திற்கான கருப்பொருள் என்ன? Answer 150 years of Vande Mataram. So Vande Mataram அப்படிங்கிறதுடைய 150வது ஆண்டு விழாவானது நம்ம போன வருஷம் செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா வந்தே மாதரம் அப்படிங்கிறது 1875ல பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. 150 இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற வகையில் தேசிய பாடலான வந்தே மாதரம் 150 ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு கருப்பொருளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வர 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி நம்ம குடியரசு தினமானது செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுறது 77வது குடியரசு தினம். இந்த 77வது குடியரசு தினத்திற்கான கருப்பொருளாக 150 இயர்ஸ் ஆஃப் வந்தே மாதரம் அப்படிங்கிற தீமை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்தே மாதரம் அப்படிங்கிறது 1875ல பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. இது எப்போ ஃபேமஸ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1896ல கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் தான் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலுங்கிறது ஃபேமஸ் ஆகுது. நெக்ஸ்ட் 1950ல அரசியல் நிர்ணய சபையினால நம்ம நாட்டுடைய தேசிய பாடலாக இந்த வந்தே மாதரம் பாடல் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ போன வருஷம்னா 150 இயர்ஸ் வந்து இந்த வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 இயர்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணோம், நம்ம பார்த்துருப்பீங்க கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ தீமையுமே அதே வச்சுட்டாங்க, வந்தே மாதரம் 150 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ரீசன் நியூஸ், ஜனவரி 26, 2026ல நம்ம என்ன பண்றோம், 77வது குடியரசு தினம் செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதுக்காக தலைமை விருந்தினர்களாக முதன்முறையாக ஐரோப்பிய ஆணையத்தோட தலைவர் உர்சுலா வாண்டர் லேனும் ஐரோப்பிய கவுன்சிலோட தலைவர் அண்டோனியா கோஸ்டா அவர்களும் இந்தியாவுக்கு வராங்க. அடுத்து போன வருஷம் 76வது குடியரசு தினம் செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா, அதுக்கான தீம் என்னன்னா ஸ்வர்ணிம் பாரத் விராசத் ஆர் விகாஸ் அப்படிங்கிறதா தீமா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது தமிழ் என்னன்னா பொற்கால இந்தியா பாரம்பரிய மற்றும் மேம்பாடு அப்படிங்கிற தீம்ல தான் போன வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அதுல சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷியாவுடைய அதிபராக இருந்த பிரபாவோ சுபியாந்தோ வந்து பங்கேற்றிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் current affairs. சமீபத்தில் நாசாவிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த இந்திய வம்சாவளி யார்? Answer Sunita Williams. So நாசால விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம பள்ளி, அதாவது ஸ்கூல் படிக்கும் போதே படிச்சிருப்பீங்க சுனிதா வில்லியம்ஸ். இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் கூட இவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிட்டு அவங்களால திரும்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோளாறு இருக்கனாலேன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அங்கேயே ரொம்ப நாளுக்கு தங்கியிருந்தாங்க. டிராகன் விண்கலம் மூலமாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் அவங்கள ரிட்டர்ன் பூமிக்கு கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ நாசாலேருந்து ஓய்வு பெறுவதாக சுனிதா வில்லியம்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. 2025 டிசம்பர் 27 ஓய்வு பெற்றுட்டாங்க. ஸோ நாசால இவங்க 27 இயர்ஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ விண்வெளிக்கு போயிருப்பாங்க இல்லையா, அங்கே எத்தனை நாள் இது வரைக்கும் தங்கி இருந்திருக்காங்க அப்படின்னா 608 நாட்களுக்கு விண்வெளியில சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து இது வரைக்கும் தங்கி இருந்திருக்காங்க. இப்போ ஓய்வு பெறாங்க. நெக்ஸ்ட் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ விண்வெளிக்கு போனாங்க அப்படின்னா 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 9 அமெரிக்காவுடைய விண்கலமான டிஸ்கவரியில தான் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் STS-116 அப்படிங்கிற மிஷனுக்காக விண்வெளிக்கு போயிருக்காங்க 2006ல. நெக்ஸ்ட் இவங்க ஸ்பேஸ் வாக் எவ்வளோ நேரம் விண்வெளியில போயிருக்காங்க, நடந்திருக்காங்க அப்படின்னா 62 மணி நேரம் 6 நிமிடங்களுக்கு இவங்க ஸ்பேஸ் வாக் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதன் மூலமா உலக அளவுல விண்வெளி வீராங்கனை ஒருத்தவங்க வந்து நீண்ட நேரத்துக்கு ஸ்பேஸ் வாக் பண்ணவங்க அப்படிங்கிற ஒரு சாதனையை சுனிதா வில்லியம்ஸ் வந்து படைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் விண்வெளியில மாரத்தான் ஓடிய முதல் நபரும் இந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் தான். Recent news. So இப்போ விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வீரர் யாருன்னா ராகேஷ் சர்மா. அதே மாதிரி ரெண்டாவது இந்தியர் யாருன்னா சுபான்சு சுக்லா. அவர் வந்து ஆக்சியம் 4 மிஷன் மூலமா விண்வெளிக்கு போயிருப்பாங்க. அதுவும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்பாங்க. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போன முதல் இந்திய வீரர் சுபான்சு சுக்லா. விண்வெளிக்கு சென்ற ரெண்டாவது இந்திய வீரர் அப்படின்னு சொல்லும் போதும் சுபான்சு சுக்லா. நெக்ஸ்ட் ஆக்சியம் 4 திட்டம் மூலமாக தான் இவங்க போனாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இவர் வெந்தயம் பச்சை பயிறு விதைகளை வந்து கொண்டு போய் அங்கே முளைக்க வச்சிருக்காங்க. அடுத்து விண்வெளியில நீண்ட காலம் தங்கிய இரண்டாவது பெண் யார் அப்படின்னா பெக்கி விட்சன். சாரி, முதல் பெண் வந்து பெக்கி விட்சன். அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல சுனிதா வில்லியம்ஸ் வந்து இருக்காங்க. அடுத்து அப்பாயின்மெண்ட்ஸ் அண்ட் ரெசிக்னேஷன். எடர்னல் குழுமத்தின் சிஇஓவாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அல்பிந்தர் தின்சா. ஸோ இந்த எடர்னல் குழுமத்துடைய சிஇஓவாக இருந்த தீபிந்தர் கோயல் விலகிட்டார், பதவி விலகிட்டார். ஸோ அதை அடுத்து அல்பிந்தர் தின்சாவை அந்த எடர்னல் குழுமத்துடைய சிஇஓவாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த எடர்னல் குழுமத்துடைய சிஓவாக இந்த அல்பந்தர் தின்சாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பொறுப்புல இருந்த தீபிந்தர் கோயல் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் இந்த எடர்னல் குழுமம் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, இப்போ இந்த ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்றாங்களே ஜொமேட்டோ அப்புறம் ஃபிளிங்கிட் ஆகிய நிறுவனங்களை உள்ளடக்கியதான் இந்த எடர்னல் குழுமம். அதோட சிஓவாக தான் அல்பிந்தர் தின்சா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Next central government scheme Atal ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? So answer 2032-31. சரி, இப்போ பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு பார்த்தாலே நம்ம நிறைய பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருப்பாங்க யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் சொல்லிட்டு. அடுத்து இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு பென்ஷன் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாடு அஷோர்டு பென்ஷன் ஸ்கீம், அதாவது தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. இது என்ன அடல் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல ஒர்க் பண்றாங்க இல்லையா, அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்க ஒரு அமைப்புக்குள்ள வர மாட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னா கவர்மெண்ட் வந்து பென்ஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெரு நிறுவனங்கள் ஒரு கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துடுறாங்க. அன்ஆர்கனைஸ்டு அமைப்பு சாரா அப்படின்னு பார்க்கும்போது டீக்கடை வியாபாரி, அவங்க வந்து அவங்க அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர். அதே மாதிரி கட்டட தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், இவங்க எல்லாமே வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள். இப்போ டீ கடை வியாபாரி இருக்காரு, அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா கடைசி வரைக்கும்? அவருக்கும் ஓய்வு தேவைப்படும். ஓய்வின் போது அவருக்கு ஓய்வூதியம் அப்படிங்கிறதும் தேவைப்படும். ஸோ அப்போ அந்த டீ கடை வியாபாரி 60 வயது ஆயிடுச்சு அப்படின்னா அவர் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக அவருக்கு ஓய்வூதியம் வழங்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த அடல் ஓய்வூதிய திட்டம். ஸோ இந்த ஸ்கீமை 2030 to 31 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் 2015 மே மந்த்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல ஒரு டீக்கடை வியாபாரியோ அல்லது தெருவோர வியாபாரியோ அல்லது விவசாய தொழிலாளரோ இணையிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இணைஞ்சு அவர் மந்த்லி மந்த்லி அந்த இன்சூரன்ஸ்க்காக பே பண்ணணும். 1000 ருபி இல்லைன்னா அவருடைய பங்களிப்பை செலுத்தணும்னே, அப்போ தான் அவர் 60 வயதுக்கு அப்புறமா அந்த ரிட்டர்ன்ஸை வந்து பெற முடியும். ஸோ 1000ஓ 2000ஓ 3000ஓ அல்லது 4000 5000 வரைக்கும் அவங்க பே பண்ண முடியும். மந்த்லி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அவங்க கொடுக்கணும். கொடுத்துட்டாங்க அப்படின்னா 60 வயது அடைஞ்சதுக்கு அப்புறமா, 60 வயசுக்கு அப்புறமா மந்த்லி மந்த்லி அவங்க எவ்வளோ பங்களிப்பு அளித்தாங்களோ அதுக்கு ஈக்குவலாக பெனிஃபிட்டும் கிடைக்கும். சரி, இப்போ அந்த அடல் ஓய்வூதிய திட்டத்தை 2030 to 31ஆம் ஆண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு கேபினட் மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளிச்சிருக்கு. அடல் ஓய்வூதிய திட்டம் எப்போ தொடங்கினாங்க? 2015 மே மந்த் 9th டேல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் உட்பட, அதாவது தொழிலாளர்களுக்காக இந்த ஸ்கீம். அவங்க 18லேருந்து 40 வயது வரைக்கும் இந்த ஸ்கீம்ல இணையணும் அப்படின்னா ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்னன்னா 18லேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கணும். அடுத்து இவங்க மந்த்லி மந்த்லி அவங்களுடைய பங்களிப்பை செலுத்திட்டு வரணும். 60 வயதுக்கு அப்புறமா அவங்க எவ்வளோ செலுத்துனாங்களோ அதுக்கேற்ற மாதிரி 1000லேருந்து 5000 ருபி வரைக்கும் அவங்களுக்கு ஓய்வூதியமானது கிடைக்கும்.
அடுத்து இந்த ஸ்கீம்ல என்னன்னா கம்பல்சரி வந்து பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வச்சிருக்கணும். அடுத்து அப்போ அந்த பயனாளர், இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஸ்கீமில், நான் இறந்துட்டேன், அதாவது நான் இறக்கல, ஒருவேளை அந்த பயனாளின்னே வச்சுக்கோ, அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பார்ட்னர் துணைவியோ அல்லது துணைவருக்கோ கொடுப்பாங்க. அடுத்து அவரால் நியமிக்கப்பட்ட, அவங்களும் இல்லை அப்படின்னா அவங்களால நியமிக்கப்பட்ட நாமினிக்கு வந்து அதை கொடுப்பாங்க. அடுத்து 2026 ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் நிலவரப்படி 8.66 கோடி பயனாளர்கள் இந்த ஸ்கீம்ல இருக்காங்க. சரி, இதோட அந்த ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து MSME நிறுவனம், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லுவோம், MSME full form. அந்த MSME நிறுவனங்களுக்கு கடன் வழங்கக்கூடிய ஒரு வங்கி தான் சிட்பி, அதாவது இந்திய சிறு நிறுவனங்கள் மேம்பாட்டு வங்கி. ஸோ இந்த சிட்பி கிட்ட காசு இருந்தால் தானே இவங்க இந்த MSME நிறுவனத்துக்கு கடன் கொடுக்க முடியும். ஸோ இந்த சிட்பி வங்கிக்கு பார்த்தீங்கன்னா 5000 கோடி பங்கு மூலதன ஆதரவு அளிக்கிறதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த சிட்பி எங்கே இருக்கு, இதோட ஹெட் குவார்டர் எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துல லக்னோல இருக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1990ல ஏப்ரல் 2ல ஸ்டார்ட் பண்ணாங்க, சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் சமேட்ஸ், மின்சார விநியோக நிறுவனங்களின் முதல் தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் புதுடெல்லி. ஸோ இப்போ நியூ டெல்லியில தான் மின்சார விநியோக நிறுவனங்களுடைய முதல் தேசிய மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இப்போ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா மின்சார சட்டத்திருத்த மசோதாங்கிறது பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் அவர்கள். அதனால தான் பார்க்குறோம் அந்த மாநாடு தில்லியில நடந்திருக்கு. ரீசன் நியூஸ், சர்வதேச செயற்கை நுண்ணறிவு மாநாடுங்கிறது இந்த வருஷம் தில்லியில நடக்கும். மூன்றாவது சர்வதேச இந்திய மொழிகள் மாநாடு டெல்லியில நடைபெற்றது. அயலக தமிழர்கள் மாநாடு சென்னையில நடைபெற்றது. வளர்ச்சி அடைந்த பாரத இந்தியர்கள் மாநாடு, அதாவது விவேகானந்தருடைய பிறந்த நாளை ஒட்டி ஜனவரி 12 வரைக்கும் புதுடெல்லியில நடந்திருக்கும் இந்த மாநாடு. 28வது காமன்வெல்த் நாடாளுமன்ற அவைத்தலைவர்கள் மற்றும் தலைமை அதிகாரிகளோட மாநாடு டெல்லியில நடைபெற்றிருக்கு. Next Tamil Nadu current affairs. பள்ளி கல்வி இயக்கக வளாகத்தில் 5 கோடி ரூபாயில் மாநில வள மையத்தினை திறந்து வைத்தவர் யார்? ஆன்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஸோ பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வி இயக்கக வளாகத்துல ஒரு 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநில வள மையத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த மாநில வள மையம் சொல்லி பார்க்குறோம் இல்லையா, எதுக்காக மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து இதை திறந்து வச்சிருக்காங்க, எதுக்காக, இது ஒரு பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. நம்ம முன்னாடி படிச்சதே அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது இல்லையா? இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ டெக்னாலஜி வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கல்வியும் மாற வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்காக கல்வி பயிற்சிகளை வந்து மாற்றணும், கற்றல் கற்பித்தல் நிலைகளை இன்னும் மேம்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த வளாகத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க, இந்த வள மையத்தை திறந்து வச்சிருக்காங்க.
ஸோ சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வி இயக்கக வளாகத்தில் 5 கோடியில மாநில வள மையமானது திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ வளர்ந்து வரக்கூடிய கல்வி தொழில்நுட்பவியலுடைய நவீன உத்திகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு வந்து அதாவது நம்ம கற்றுக்கொள்றது அதுக்கடுத்து அவங்களுக்கு கற்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வளமையத்தை திறந்து வச்சிருக்காங்க. ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வளமையத்தில் மாணவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குறதுக்கான பயிற்சிகளும் வழங்கப்படும். பணியிடை பயிற்சிகள் அவங்களுக்கு இடையில இடையில அந்த பயிற்சிக்கு போவாங்க இல்லையா டீச்சர்ஸ்லாம், அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை செஞ்சு கற்பதற்கு வாய்ப்பளிக்கிறது. அடுத்து கற்பித்தல்ல புதிய அணுகுமுறையை வந்து கொண்டு வர்றது, ஆய்வுகள் செய்யறது, இதுக்கெல்லாமே தான் இந்த வளமையமானது திறந்திருக்காங்க. Next books and authors. Chalice of Ambrosia, Ram Janmabhoomi challenge and response என்ற புத்தகத்தினை வெளியிட்டவர் யார்? Answer CP Radhakrishnan. So நம்ம இந்திய துணை குடியரசுத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் இந்த Chalice of Ambrosia, Ram Janmabhoomi challenge and response அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை எழுதினவர் யார் அப்படின்னா ஃபார்மர் செக்ரட்டரி தான் வந்து எழுதியிருக்காங்க. சுரேந்திரகுமார் பச்சூரி என்பவர் தான் இதை வந்து எழுதியிருக்காங்க. சரி, இதை ரிலீஸ் பண்ணது துணை குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஸோ அதுலேயே அந்த நேம்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராம ஜென்ம பூமி வழக்கு நடந்துச்சு இல்லையா, அங்கே கூட அயோத்தியில் இப்போ அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அங்கே ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு, ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன சேலஞ்ச் இருந்துச்சு, எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, அதை பற்றி தான் இந்த புக்கில் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து ரீசன் நியூஸ். பிரேம் பிரகாஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா புறக்கணிக்கப்பட்ட வரலாறு, அதாவது இந்தியா நெக்லெக்டட் ஹிஸ்டரி அப்படிங்கிற தலைப்பான புத்தகத்தை எழுதியிருக்காரு. அக்னி சரசுலோ விகசிஞ்சின கமலம் அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை யார்லகட்டா லக்ஷ்மி பிரசாத் வந்து எழுதியிருக்காங்க. Next index and report. 2026ஆம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான நகரமாக எந்த நகரம் முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer Qingdao first place. So சீனாவில் உள்ள ஒரு நகரம் தான் இந்த கிங்டாவோ, அதான் வந்து பாதுகாப்பான நகரமாக ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கிங்டாவோ அது ஃபர்ஸ்டா, ரெண்டாவது இடத்துல அபுதாபி இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல தோஹா இருக்கு உலக தரவரிசையில. இந்த உலக தரவரிசையில இந்திய நகரங்கள் இடம் பிடிச்சிருக்கும் இல்லையா, இந்திய நகரங்கள்ல எது ஃபர்ஸ்ட்னா மங்களூர். உலக தரவரிசையில மங்களூர் 46வது இடத்துல இருக்கு. Ahmedabad second place, Jaipur third, அடுத்து ஃபோர்த் பிளேஸ் கோயம்புத்தூர், ஃபிஃப்த் வந்து திருவனந்தபுரம். இதை யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்பியோ அப்படிங்கிற நிறுவனம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Awards and recognition. Indira Gandhi அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கிராசா மார்ச்சல். அதாவது இப்போ மொசாம்பிக் நாட்டுடைய சமூக ஆர்வலரான கிராசா மார்ச்சல் என்பவங்களுக்கு தான் 2025ஆம் ஆண்டுக்கான இந்திரா காந்தி அமைதி பரிசு அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. அந்த விருதுக்கு இவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
ஸோ இவங்க மொசாம்பிக் நாட்டுடைய சமூக ஆர்வலர்னு பார்க்கணும் இல்லையா? மொசாம்பிக் நாட்டில் இவங்க அங்கே மனித உரிமைகளுக்காக போராடிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விருதானது இவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திரா காந்தி அமைதி, ஆயுத குறைப்பு மற்றும் மேம்பாட்டு விருது, இதுதான் ஆக்சுவல் நேம், விருதோட நேம். இந்த விருதை இந்திரா காந்தி நினைவு அறக்கட்டளை தான் வருஷம் வருஷம் வழங்கிட்டு வராங்க. ஸோ இப்போ 2025ஆம் ஆண்டுக்கான விருது கிராசா மார்ச்சல் என்பவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க மொசாம்பிக் நாட்டில் ஃபர்ஸ்ட் கல்வி மற்றும் கலாச்சார அமைச்சராக பதவி வகித்திருக்காங்க. 2010 கிராசா மார்ஷல் அறக்கட்டளையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு அந்த விருதோட 1 கோடி பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்கு, சிக்கன்குனியா எந்த வகை கொசுக்கள் மூலமாக பரவுகிறது? ஆன்சர் ஏடிஸ் கொசு. ஏடிஸ் கொசு மூலமாக தான் சிக்கன்குனியா அப்படிங்கிறது பரவுது. இப்போ தமிழ்நாட்டில் இந்த பாதிப்புகள் அதிகரிச்சுட்டு வருவதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் இதை பற்றி பார்க்குறோம். இதே மாதிரி இன்னொரு நோய் வந்து இந்த ஏடிஸ் கொசுக்கள் மூலமாக தான் பரவுது. அது என்ன நோய்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் தென்படும்னா காய்ச்சல், மூட்டு வலி, அதீத தசை வலி, உடல் அசதி, இதெல்லாமே வந்து அவங்களுடைய அறிகுறிகள். Sports current affairs, Vijay Hazare கோப்பையினை எந்த அணி வென்றது? ஆன்சர் விதர்பா அணி. விதர்பா அணி ஃபைனல்ஸ்ல சௌராஷ்டிரா அணியை வீழ்த்தி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஜய் ஹசாரே கோப்பையை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் ஹசாரே கோப்பை 2025 to 26ஆம் ஆண்டுக்கான விஜய் ஹசாரே கோப்பை போட்டி பெங்களூர்ல நடைபெற்றது. இதுல விதர்பா அணி சௌராஷ்டிரா அணியை 38 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. Next short news. So ICC ஒரு நாள் தரவரிசையில் பேட்டர்களில் இந்தியாவுடைய விராட் கோலியை பின்னுக்கு தள்ளி நியூசிலாந்துடைய டேரில் மிஷ்லேட் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காரு. அடுத்து 233 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள வால்மீகி ராமாயண கையெழுத்து பிரதி அதோட தொகுப்பை அயோத்தியில உள்ள அருங்காட்சியகத்துக்கு பரிசா மத்திய அரசு வழங்கியிருக்கு. அடுத்து இன்றைக்கான current affairs revision, January 22 current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 24th பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4க்காக ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது January 24. ஸோ அதை பற்றிய டீட்டெயில்ஸ், ஃபீஸ் டீட்டெயில், பே பண்ணுற டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம் அல்லது கால் பண்ணி கேட்கலாம். சரி, நம்ம ரிவிஷன் பார்த்தலாம். 2026ஆம் ஆண்டுக்கான குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்ன? Answer 150 years of Vande Mataram. சமீபத்தில் நாசாவில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த இந்திய வம்சாவளி யார்? ஆன்சர் சுனிதா வில்லியம்ஸ். எட்டர்னல் குழுமத்தின் சிஇஓவாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அல்பிந்தர் தின்சா. அடல் ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது? 2032-31. மின்சார விநியோக நிறுவனங்களின் முதல் தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer New Delhi.
பள்ளி கல்வி இயக்கக வளாகத்தில் 5 கோடி ரூபாயில் மாநில வள மையத்தினை திறந்து வைத்தவர் யார்? Answer Anbil Mahesh Poyyamozhi. Chalice of Ambrosia Ram Janmabhoomi challenge and response என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளவர் யார்? Answer CP Radhakrishnan. 2026ஆம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான நகரமாக எந்த நகரம் முதலிடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் கிங்டாவோ. இந்திரா காந்தி அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கிராசா மாச்சில். சிக்கன்குனியா எந்த வகை கொசுக்கள் மூலம் பரவுகிறது? ஆன்சர் ஏடிஸ் கொசு. விஜய் ஹசாரே கோப்பையினை எந்த அணி வென்றது? ஆன்சர் விதர்பா அணி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.